சாபம் வரம் இரண்டையும் வழங்குவது கரம் என்பது உண்மையாகிறது. சிலரின் வலக்கரம் காணுகையில் அக்கரம் வரத்தின் கரமாய் தோன்றும். வரத்தை வாரி வழங்கும் இறைவனது வலக்கரமாகவும் தோன்றலாம். பிதாமகரையும் அவ்வாறே எண்ணுகிறேன். வரத்தை வழங்கி வாழ்ந்தவர். அவர் மீது தாக்குதல் கொள்ளும் வேளையில் ஹிருதயம் ஆண்டவனையே எதிர்த்து தாக்குவதாகவே எண்ணம் கொள்ளும்.
என்று இந்த யுத்தமானது துவங்கியதோ அன்றே ஒன்று நிச்சயமானது. நமது சேனை கங்கையின் புதல்வனை வதைக்க வேண்டும் என்பது.
கடந்த 9 தினங்களாக கங்கை புதல்வனின் நெஞ்சினை பிளக்க முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சி நிறைவேறும் தருணம் இப்போதே வந்துள்ளது. எனது சகோதரி சிகண்டி தமது வெற்றிக்காக பெரும் தியாகம் செய்ய துணிந்தாள். அவளுடைய தியாகத்தை உதாசீனம் செய்யும் செயலானது உகந்ததுதானா?
ஆவேசம் வேண்டாம். இந்த எண்ணம் இவர்களின் தவறல்ல. குருதி புனலை பெருக்கெடுக்க வைக்க வேண்டும் என்று.